மகிழ்ச்சி எங்கு உள்ளது? மனிதன் எதற்காக பிறக்கின்றோம், பிறப்பின் நோக்கம் என்ன என்பதை பற்றி அவன் அறிந்திருப்பது இல்லை. அவன் தன்னுடைய ஒவ்வொரு வளர்ச்சி காலகட்டத்திலும் அந்த வளர்ச்சிக்கு ஏற்ப வாழ்கின்றானே தவிர, நமது வாழ்க்கையின் முடிவில் அல்லது எல்லையில் நமக்காக காலன் ஒருவன் காத்து கொண்டிருக்கின்றான் என்பதை எவரும் உணர்வதும் இல்லை. இல்லறத்தில் அகப்பட்ட ஒருவன் தனக்காகவும் தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கும் பொருட்களை தேடுகின்றான். உற்றார் உறவினர்களின் பிடியில் அகப்பட்டவன் பந்த பாசங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் அடிமையாவது மட்டுமல்லாமல் அலைக்கழிக்கவும் படுகின்றான். அவன் மகிழ்ச்சி என்பது வசதிகளில் கிடைப்பதாக எண்ணுகின்றான். ஆனால் மகிழ்ச்சி என்பது பொருட்களில் அல்ல, நாம் செய்யும் அறச்செயல்களில் மட்டுமே நம்முடைய மனமகிழ்ச்சி என்பது முழுமையாக நிறைந்திருக்கக்கூடியதாகும். உலகில் மனிதன் தேடிய உறவுகள், பொருட்கள் என அனைத்தையும் விட்டுவிட்டு செல்லக்கூடிய நாள் என்பது ஒன்று இருக்கும். அன்றைய தினத்தில் நாம் வாழ்நாள் முழுவதும் சேகரித்த யாவற்றையும் இந்த பூமியில் விட்டு விட்டுத்தான் செல்ல வேண்டும். அதுவே ஒவ்வொருவரும் மகிழ்வுடன் வாழ வேண்டுமென்று எண்ணுபவர்கள் வசதிகளில் அந்த மகிழ்ச்சியை தேடுவதை விட யாவருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாத அல்லது அழிக்க இயலாத காரியங்களை செய்யும் செயல்களில் மகிழ்ச்சியை தேடுவதும், தன்னலம் கருதாத சேவை பணிகளில் மனதினை ஈடுபடுத்துவது போன்ற செயல்பாடுகளின் மூலம் மகிழ்ச்சியை அடைவது மட்டுமல்லாமல் மோட்சத்தையும் அடையலாம். வீடுகளில் கருடபுராணம் வாசிக்கலாமா? வீடுகளில் கருடபுராணம் வாசிக்கலாம். இதை வாசிப்பவர்கள், கேட்பவர்கள் என அனைவரும் சொர்க்கம் செல்வர் என்பது ஐதீகம். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக படிக்க வேண்டிய புராணம் என்பது மட்டும் நிதர்சனமான உண்மையாகும். இந்த புராணத்தை படிப்பதால் இந்த பிரபஞ்சத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய தவறுகள் மற்றும் குற்றங்கள் யாவும் குறைய இந்த கருடபுராணம் வழிவகுக்கும். மனிதனாக பிறந்தவர்கள் எந்த காரியங்களில் ஆவல் கொள்ள வேண்டும், எதை விலக்க வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்துரைக்கும் ஒரு அரிய நூல் கருடபுராணம்.